கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 1 பேதுரு 2வது அதிகாரம். இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். என் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் தேவன் நமக்கு தருகிற ஒரே ஆப்ஷன், நீங்கள் களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் என்ன செய்ய வேண்டுமா? வாஞ்சையாய் இருக்க வேண்டுமாம். அதுவும் புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல. ஒரு குழந்தை பிறந்த உடனே என்ன செய்யும்? பால் குடித்து கொண்டே இருக்கும், குடித்து கொண்டே இருக்கும். அதுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் குடிச்சிட்டே இருக்கும். அதுபோல் நாம் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல வசனம் சொல்லுகிறது, மறு ஜென்மம் முழுக்கினாலும் ஆவியினாலும் நீங்கள் மறுபடி பிறந்திருக்கிறீர்களே என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ உண்மையாகவே நீங்கள் கிறிஸ்துவுக்குள் பிறந்ததுண்டானால் நீங்கள் வேதத்தின் மீது அதிகமாக வாஞ்சை உள்ளவர்களாக இருப்பீர்கள். வேதத்தை வாசிக்காதபடி வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று சொல்லி வாசிக்கிறோம். நான் என்னுடைய வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியங்களாக எண்ணுகிறார்கள். நீங்கள் உண்மையாகவே கிறிஸ்துவுக்குள் மனம் திரும்பி புதிதாக பிறந்ததுண்டானால் ஞானஸ்நானத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நீங்கள் உண்மையாகவே பிறந்திருந்தால் நிச்சயமாக வேதத்தின் மீது அதிகமாக வாஞ்சை உள்ளவர்களாக இருப்பீர்கள். அதிகமாக தேவனுடைய வார்த்தைகள் உங்கள் இருதயத்திலும் சிந்தையிலும் எழுதப்படும். ஹல்லேலூயா. நீங்கள் வேதத்தை அதிகமாக வாசிக்கிற பிள்ளைகள் என்றால் உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கும். உங்களுடைய துர்க்குணங்கள், உங்களுடைய வஞ்சகம், பொறாமை, மற்ற உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போய்க்கொண்டே இருக்கும். வேதத்தை வாசிக்க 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 நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றும் என்ன செய்வார் தேவன்? உங்களை வழி நடத்தி கொண்டு இருப்பதை நீங்கள் உணர. ஆகவே வேத வசனத்தை ஆகவே வேத வசனங்களை அதிக அதிகமாக வாசிப்போம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து தேவனுக்கென்று பிரயோஜனமாக செயல்படுவோம். ஆமென். ஹல்லேலூயா.